நான் ஓட்டக்கூடாது சைக்கிள்.
நீ இல்லை, சின்னவனுக்கு பெரியவனுக்கு இங்கே சேவிங் அமௌண்ட்டில்
அவன் சேவிங் அமௌண்ட்ஸுக்கு என்ன வாங்கி
சைக்கிள் வாங்கியாச்சு. பாவம் உண்டியல் உடைச்சி சைக்கிள் வாங்கி சைக்கிள் கழுவிட்டுருக்குறான். செகண்ட் ஹேண்ட் சைக்கிளுங்க. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு சின்னவனுக்கு. பெரியவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தௌசண்ட் ருபீஸு. இந்த சைக்கிளு அவனுக்கு, பெரியவனுக்கு. உனது கழுவிட்டுறியாடா நல்லா சைக்கிள் கழுவிட்டியானே?
ம்.
Okay okay. ஆ சூப்பராக தாங்க, சூப்பராக தாங்க. ஆ தொடச்சாச்சா விடு. வெயிலில் நல்லா காயிட்டோம். அப்புறமே சாயந்தரம் எடுத்து ஓட்டுவீங்க. வெயிலெல்லாம் ஓட்டக்கூடாது.
அப்ப நீ வாட்டு தெரியும்.
கற்றுக்கலாம்மா, கற்றுக்கலாண்டி தங்கம்.
இதுதான் விடுவான்.
ம் நிதிஷ், உனக்கு சைக்கிள் பிடிச்சிருக்குதுல? ஸ்டாண்ட் இல்லாட்டின்னு நீ ஓட்டிகிட்டு வந்து வீட்டில் தானே நிறுத்துற. செகண்ட் ஹேண்டில் ஸ்டாண்ட் இல்லை. அது இருந்திருந்தால் நான் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். தங்கம், உனக்கு பிடிச்சிருக்கா சைக்கிளை?
நீ வாட்டு எனக்கு.
அது ஓட்ட கற்றுக்கலாம். எடுத்தோடனே ஓட்ட முடியும். நானும் சின்ன வயசில் கற்றுக்கிட்டு தான் ஓட்டினேன்.
கீழே விழுந்தினா தானே ஓட.
ஆ அதுவும் உங்களுக்குலாம் சின்ன சைக்கிள், எனக்கெல்லாம் சைக்கிளே கிடைக்காம பெரிய சைக்கிள் கிடச்சி அதில் ஓட்டினேன்.
என்ன ஓட்ட ஓட்டுற ஒரு ஓட்ட ஓட்டலாம் இல்லை, நீ ஓட்டு போய் கீழே விழுந்தினா அதுக்கான பலன் உனக்கு கிடைக்கும்.
ம் பலன் கிடைக்கும்.
ஆமா, நான் ஓட்டி தான் கீழே விழுந்து கத்துக்கிட்டேன்.
கற்றுக்கலாண்டி தங்கம். நான் கற்று தரேன் சாயந்தரமா. பெரியவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுபாயா? ஏழ்நூறுபா.
நோட்டில் வந்து நோட்டில் வந்து எழுநூறுவா இருக்குது.
ஆ
இப்போ சில்லற காசு வந்து எண்ணுக்கிறோம்.
ஆ
ஆனால் இவனும் ஒரு காமெடி பண்ணியிருக்கிறான் பாருங்க. அவன் வந்து பொம்மை நோட்டை போட்ட மாதிரி இவன் வந்து முருகன் டாலரை உண்டியில போட்டு வச்சிருக்கிறான்.
இவன் டாலர் போட்டு வச்சிருக்கிறான்.
என் பிள்ளைங்களா எவ்வளோ அறிவோட இருக்கு பார்த்தீங்களா?
முருகன் பக்தம்பா என்னட்டம். சிவன் சிவன் தான் அதிகம்.
எனக்கு தான் முருகன் பட்டேன்.
பெரியவனுக்கு சிவன் தான் இன்ட்ரெஸ்ட்டு.
எனக்கு தான் சிவனு.
சிவனா முருகனா?
சிவனும் வாங்கணும்.
ஆ நல்ல பையன்.
சிவனுக்கு அவன் முருகனுக்கு அப்பன் யாரு? சிவன் தானே.
ஆமா.
அப்ப சிவன்னாலும்.